குந்தி எவ்வளோ போறாரு பேரா? ரைட், வணக்கம். கழுத்து போறீங்களா? ரைட், இருவருக்கும் இனிய திருமண வாழ்த்துக்களை சொல்ல சொல்லி எங்களை வந்துட்டு உங்களை காதலிச்சு உங்களோட நெருங்கி பழகிய ஒருவர் வந்துட்டு அனுப்பியிருக்கிறோம். அதே நேரத்தில் வாழ்த்துக்களையும் சொல்லி அவங்களால வர முடியாதாமன்னு சொல்லி இந்த பரிசுகளையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். நான் வாங்க. ரைட், ஒரு அழகான கேஷ் புக்கே, அதில் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, நீங்களே அமௌண்ட் பண்ணி கொள்ளலாம் ஆறுதலாக டைம் இருந்தா. ரைட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இனிப்பான விஷயம் நடக்குது, ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அப்போ இனிப்பு கொடுக்குறது எங்களுக்கு தமிழருடைய அது ஒரு மரபு மாதிரி வச்சிருக்கோம். அதனால உங்களுக்கு ஸ்வீட்டா ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க. சரியா? ரைட், ரெண்டு பிடிச்சிருக்கா? கடைசியா ஒரு ஃப்ரேம் இருக்குன்னா அதை கொடுத்தா தெரிஞ்சிடும், அதுல பேர் இருக்கு யாருன்னு சொல்லி. அதனால அந்த ஃப்ரேம் தாரத்துக்கு முதல்ல சொல்லிடுங்க, இவ்வளவு பரிசுகளையும் உங்களுக்கு கொடுக்க சொன்னது யாரா இருக்கு? நான் சரியா கழிச்சிட்டேன், பேச்சே காணல. அக்கா சொல்லுங்க, யாரா இருக்கு? ஐடியா இல்ல. உங்க சைட்டா அவ சைட்டா? யாரா எந்த சைடு வந்திருக்கும்? ரெண்டு சைடும் வந்திருக்குமா? சரி, இதை கொடுத்தது நான் சொன்ன குழு கொடுத்துடுறேன். கொடுத்தது வந்து ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்தினோம். சரியா? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து கொடுத்தீங்க.
வெளிநாடு.
ஓ, வெளிநாடு தான். நாடு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ். ஆமா, அண்ணாக்கு கொஞ்சம் குளுக்கோஸ் தான் அப்படியே சரியா இல்லாது. சரி, களைப்பா இருப்பீங்கன்னு தெரியும், நான் ரொம்ப ட்விஸ்ட் பண்ணல. அவரால் வர முடியாது, உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். சரியா? உங்களுடைய பழைய காதலர் தான். உங்களுடைய பழைய காதலரா? காதலி இல்ல காதலர். சரியா? ரைட், பிரேம பார்த்தா தெரிஞ்சிடும் யாருன்னு சொல்லி. நான் கொடுத்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்களும் சொல்லுங்க, நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு விஷயத்தை நீங்க பிறகு கேட்போம் ஆறுதலா. ரைட், அதை வச்சுட்டு ஒரு ஆள் வாங்கி இதை பிரிச்சிங்கன்னா சரி. ஏஎஸ்கே ஏஎஸ்கே
அதான் பேர் முடிவல.
இன்னும் பேர் முடிவல, இன்னும் பேர் முடியல. என்ன போட்டிருக்கீங்க? ஹாப்பி மேரி லைஃப் அப்படியா? சதனன் சோர்னா, அவங்க ரெண்டு பேரும் பேரும் போட்டிருக்கு. என் கீழே வந்துட்டு wishes by ASKK Rinushika and Rinushan அப்படியா?
என்ன முடிவு யாருண்டு?
போயில.
அவர்தான். அவரைத்தான் அப்படி சொல்லுவாங்களா ஏஎஸ்கே? எனக்கும் தெரியாது இவ்வளவு நாளும். அவர் தான் இன்றைக்கு ஒரு பேர் சொன்னார். நான் பயந்துட்டேன், என்ன ஏஎஸ்கே என்ன, அது ஏன் பேர் தான் ரிஷிகா ரின்சுன்னு சொல்லி அவர் ரெண்டு குழந்தைகள் இருக்கு இல்லையா, ரைட். அவங்க தான் இப்படி மாமாக்கு கல்யாணம் நடக்குன்னு கூட சொன்னாங்களாம் என்று சொல்லி சொல்லிட்டு சொன்னாரு. மிஸ் பண்றாரா, வெறும் திட்டங்கள் கொஞ்சம் போட்டிருந்தாராம், ஆனா வர முடியல. அதனால அவர் சார்பாக இதை கொடுக்க சொன்னாங்க. பழைய காதல் தானே இல்லையா? சரியா, ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது ஒரு லவ் தானே. சரி, அதனால போட்டு குழப்பினேன். ஓகே, நன்றி. அவருக்கு சொல்ல போறீங்களா லாஸ்டா?
தந்ததுக்கு நன்றி.
தந்ததுக்கு நன்றி. எல்லாத்துக்கும் மேல இதுக்கு மட்டுமா?
இதுக்கு மட்டும்.
எல்லாத்துக்கும். சரி, நீடூழி காலம் இப்படியே மகிழ்ச்சியா சிரிப்பா இருக்கணும். காதல் என்றது கல்யாணத்தை முடின்றது எல்லாருக்கும் கிடைக்காத பாக்கியம். உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்வோம் சார்பாக. நன்றி.